திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தருணமணி வானிலத்தில் அருணமணியால விட்ட தழலமலி மீதரிக்கு நிலவாலே தலைமை தவிராமணத்தி நிலைமை அறியாதெதிர்த்த தருகன் மதவேல் தொடுத்த கணையாலே வருணமடர் மாதர் கற்ற வசையின் மிகை பேச முற்று மருவும் எனதாவி சற்றும் அழியாதே மகுடமணி வாரி சைக்கும் விகடமதுலாவு சித்திரமயிலின் மிசை ஏறி நித்தம் வரவேணும் கருணைய கலா விழிச்சி கலபமழியா முளைச்சி கலவி தொலையா மரத்தி மணவாளா கடுவுடையரா நிறைத்த சடில முடி மீது வைத்த கடிய மலராதரித்த கழல் வீரா அருணமணியாலமைத்த கிரணமணி சூழும் வெற்றி அருணை நகர் கோபுரத்தில் உறைவோனே அசுரர் குலம் வேறறுத்து வடவனலை மீதெழுப்பி அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே.